Welcome to Sneham Illam மக்களே. இன்னைக்கு நம்ம உளுத்தம் பருப்பு வடை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு கொஞ்சோண்டு உளுந்து, பச்சரிசி ஊற வச்சு எடுத்திருக்கோம். அப்புறம் curry leaf, onion, ginger, carrot and chillies, அதோடு கொஞ்சோண்டு சால்ட்டை நம்ம எடுத்திருக்கோம். இப்போ நம்ம ஊற வச்ச உளுந்தோடு கொஞ்சோண்டு உப்பு ஆட் பண்ணி நல்லா கிரைண்ட் பண்ணி எடுக்க போகிறோம். நல்லா பேட்டர் கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நம்ம கிரைண்ட் பண்ண போகிறோம். பேட்டர் கன்சிஸ்டன்சி வந்த உடனே வெஜிடபிள்ஸோட மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பேனில் ஆயில் எடுத்து அந்த பேட்டரை போட்டு நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். நல்லா ப்ரௌனிஷாக வர வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். நார்மலாகவே உளுத்தம் பருப்பில் ப்ரோட்டீன், கால்சியம் அதிகமாக இருக்கும். இது சாப்பிட்றதுனால நம்ம போனுக்கும் மசிலுக்கும் ரொம்ப ஸ்ட்ரென்த் கிடைக்கும். நம்மளோட மென்ஸ்ட்ரல் சைக்கிள் அப்போ நம்மளுக்கு ரொம்ப பேக் பெயின் வரும். இது சாப்பிட்றதுனால நம்மளோட பேக் பெயினும் ரொம்ப கம்மியாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அண்ட் இதை ஜீராவோட ஆட் பண்ணி சாப்பிட்றச்ச நம்மளுக்கு நல்ல டைஜஷன் கிடைக்கும். அண்ட் ஆல்சோ இது நம்மளோட ட்ரெடிஷ்னல் ஸ்நாக். கண்டிப்பாக எல்லா ஃபங்க்ஷன்லேயும் இதோட பங்கு இருக்கும். நம்மளோட உளுத்தம் பருப்பு வடை ரெடி. வாங்க சாப்பிடலாம். நன்றி.